வாரி வரிச்சு மிதிச்சு
யார் யாருக்கோ அவன் வாரி இறைக்கிறதுக்கு வாங்கினவங்கள்ட்ட வாரி இறைச்சி கடன் அடைச்சாலே அவன் கடன் அடைஞ்சு போயிடும்.
அந்த கடன் கொடு கொடுக்கணும் இல்லையாப்பா, கொடுக்கணும் இல்லையா?
ம் எப்போ ஃபோன் பண்ணாலும் நான் ஆஸ்பத்திரியில் இருக்கிறேன், நான் திருப்பூரில் இருக்கிறேன், திருநெல்வேலியில் இருக்கிறேன், மதுரையில் இருக்கிறேன், இதே சொல்லிட்டு இருந்தா எப்படிம்மா?
நான் என்ன
நான் நான் ஒரு நாள் ரெண்டு நாள் பொறுக்கலாமா? ரெண்டு வருஷத்துக்கு மேலாச்சு.
நீ அவ்வளவுதான்ப்பா, நீ சொல்லக்கூடியது அது. அந்த கதைக்கு அவங்ககிட்ட கேட்டா அவன் என்ன பிளான் சொன்னான்னு எனக்கு தெரியாது இல்லையாப்பா.
ஏன்னா அவன் என்கிட்ட பேசுறது இல்லையே, நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்கிறான், வாட்ஸ்அப்பில் பிளாக் பண்ணி வச்சிருக்கிறான், எந்த கான்டாக்டும் இல்லாதனால தான் இப்போ இந்த பையனை கூட்டி நான் வரதா போச்சு.
நான் நான் இப்ப உன்னுடைய கதை, இப்ப உன்னுடைய கதையை என்கிட்ட சொல்லிட்டா என்னுடைய அவனுடைய கதையை நானும் கேட்கணும் இல்லையாப்பா? கேட்டு நான் சொல்லு சொல்லு.
இப்போ அவனுக்கு ஒரு கதை இருக்கு அம்மா, ஆயிரம் கதை அவனுக்கு இருந்தாலுமே பணம் கொடுத்தது நாங்கிறப்ப கொடுத்த வேண்டிய கொடுக்க வேண்டிய ஆளுக்கு கொடுத்தனமா ஆகணும். அவன்
அவன் தரமாட்டேன்னு சொல்லல இல்லையா?
அவன் தர மாட்டேன்னு சொல்லல, இன்னும் சொல்லல அவன்.
வாங்கி தின்னவே அவ்வளோ வாய மண்ணமா விட்டுட்டாவ இல்லையா அவனை?
ஆனால் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாமல் இருக்கிறான்ல, எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாமல் இருக்கிறான்ல.
வாங்கி தின்னவே அவ்வளோ வாய மண்ணமா விட்டுட்டாவ இல்லையாப்பா? நான் பெத்தவனால அவன் வாங்கின கடன் தரணும். பொறு, இவ்வளவு நாள் பொறுத்தாலே இன்னும் கொஞ்சம் அதுதான் நான் என்னால முடியும். சொல்லாம நான் நான் ஒரு
எனக்கு இந்த வீட்டில் தொடர்பு பண்ண ஒருத்தர் கூட கான்டாக்ட் இல்லை, அவன் நம்பரை தவிர இது யார் நம்பரும் இல்லை. அதனால் இப்போ இவனுக்கு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போ, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கான்டாக்ட் பண்ணி நான் வந்தேன். நான் இன்னைக்கு ஒருத்தரோட நம்பர் கூட இல்லை.
நீ இப்ப காலி பண்ணி வந்தியா, லேவ கேட்டு வந்தியோ, எனக்கு அதுல பிரச்சனை
ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான், வாட்ஸ்அப்லேயும் பிளாக் பண்ணி வச்சிருக்கிறான்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது.
ஒரு ஐயாயிரம் ரூபா காசுக்கு இவ்வளோ பண்ணுனா நான் என்ன பண்ணுவேன்?
நீ என்ன பண்ணுவ?
ஒரு ஐம்பதாயிரம் காசுக்கு பண்ணால் கூட டே ஐம்பதாயிரம் கொடுக்க முடியல அப்படிங்களாம்.
என்ன பண்ணலான்னு நினைக்க?
ஒரு ஐயாயிரம் காசுக்கு இப்படி பண்ணுறானே.
சரி இருக்கட்டும், இதுக்கு என்னத்தை பண்ணலான்னு நீ நினைக்க?
எனக்கு கே அவனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அந்த பையன் வந்திருக்கான் சேலத்துன்னு சொல்லுங்க.
நான் அப்படி கேட்க வேண்டிய அவசியம் எனக்கே இல்லை. என்ன
என்னம்மா நீங்கள் பெற்றவங்க நீங்களே அவசியம் இல்லைன்னா அப்புறம் என்னம்மா?
நான் சொல்ல சொல்லிருக்கேன்.
நீங்கள் தானம்மா பெற்றவங்க அவனை, நீங்கள் பெற்றவங்க தானே அவனை.
ஏன் நான் ஆ ஆமா,
அப்புறம் என் பிள்ளை வாங்கின கடனுக்கு நான் சொல்லுங்கிற அவசியம் இல்லைன்னா இது என்னம்மா அர்த்தம்?
நாட்டுல உள்ள அவ்வளவு வந்து உன் பிள்ளைய பணம் தரணும், என்ன ஃபோன் பண்ணி கேட்டா நான் என்ன கொடுப்பேன்?
அப்போ உங்கள் பையன்கிட்ட பேச வைங்கம்மா, உங்கள் பையன்கிட்ட என்னை பேச வைங்க. இல்லைன்னா நீங்கள் ஐயாயிரம் கொடுக்க நான் போக மாட்டேன்.
வெளியே இருந்து வா. ஆ
நீங்கள் ஐயாயிரம் கொடுக்க நான் இப்போ போக மாட்டேன்.
நீ என் வீட்டுக்கு இருக்க உனக்கு உரிமை கிடையாது.
இல்லை இல்லைன்னா இல்லைன்னா நான் வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போகிறேன்.
என் வீட்டுக்கு ஏன் ஆ பண்ணு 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 ஏ பண்ணு.
லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன் ஒரு கட்டம் பார்ப்பேம்மா, ஒரு கட்டம் பார்ப்பேன். ஏன்னா நான் வந்து ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணிட்டேங்க.
அதே
அவனுக்கு ஜிபே பண்ண ப்ரூஃப் முதற்கொண்டு வச்சிருக்கிறேன்.
நான் என்ன கேட்க வரேன்னா, நான் என்ன கேட்க வரேன்,
அவனுக்கு ஐயாயிரம் அமிச்ச ஜிபே, அவன் எனக்கு வாய்ஸ் ரெக்கார்டில் போட்ட எஸ்எம்எஸ், நான் உனக்கு சீக்கிரம் பணம் கொடுத்துட்றேன் நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொன்ன எஸ்எம்எஸ் எல்லாமே என்கிட்ட ப்ரூஃபோட தான் இருக்குது.
அதிகாரம் பண்ணுனா அதிகாரம் பண்ணுனா என்ன அதிகாரம் பண்ணுனா எனக்கிட்ட செருப்படி ஆகாது.
நான் ப்ரூஃபோட தான் வந்திருக்கிறேன்,
கேளு, நீ அண்ணா லோக்கல் போலீஸ்ல போலீஸ்லயோ இல்ல உண்மையான ஆளுகிட்டயோ கூட்டிக்கோ, இல்ல உன் குடும்பக்காரங்க போலீஸ்காரங்க
ப்ரூஃபோட இருக்குது செல்லில். நான் ஜிபே பண்ண அதே அவனை சொல்ல சொல்லுங்க, நான் அவனுக்கு ஐயாயிரம் கொடுத்துட்டுங்கிற ப்ரூஃப் அவன்கிட்ட காட்ட சொல்லுங்க.
அவன்கிட்ட நீ போய் கேளு. கொடு கொடுத்தது என்னைக்கு, கொடுத்தது எப்போ, என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாதப்பா.
என்னம்மா நான் உங்கள் பெத்த பிள்ளைய தேடிட்டு நான் வீட்டுக்கு வந்திருக்கிறேன், அவனை நீ சொல்லு நீ சொல்லுனா நீங்கள் பெற்றவங்களா இல்லை என்ன பண்ணீங்க நீங்கள்?
என் வீட்டுக்கு நீ வரக்கு என்ன உரிமை இருக்கு?
ஆ நீங்கள் பெற்றவங்க தானம்மா.
ஆ
ஒரு மகன் வாங்கின கடனுக்கு ஒரு அம்மாவை பதில் சொல்ல முடியலன்னா என்னம்மா அம்மான்னு நான் கேட்குறேன். இன்றைக்கி நான் ஒரு கடன் பட்டிருக்கிறேன், எங்கள் அம்மா பதில் சொல்லணும்னா என்ன அர்த்தம்?
ஓ, நான் இப்போ உனக்கு பதில் சொல்லாமல இருந்தேன்.
ஆ
உனக்கு நான் பதில் சொல்லாமல இருந்தேன்.
இல்லை என்ன எனக்கு என்ன தெரியுங்களா, ஐயாயிரம் ரூபா தான் நான் வாங்கியிருக்கிறேன். ரெண்டு முறை சேலத்துலேருந்து வந்துட்டேன்.
ஏய், நீ வாரம் அவ்வளோ ஐம்பது பிறகு கொடுக்கறதுக்கு நான் வச்சு வச்சிருக்கேன்.
நான் ஒவ்வொரு டைமும் பஸ் பேர் செலவு பண்ணிட்டு வந்தேன்னா என் குடும்ப சூழ்நிலைக்கு கட்டுப்படி ஆகாது. ஒன்று நீங்கள் இன்றைக்கி எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க, இல்லைன்னா நான் நைட் வரைக்கும் உட்காந்து தங்கி கூட வாங்கிட்டு போகிறேன். எனக்கு இன்னும் சே சேலத்துக்கு போயிட்டு தான் எனக்கு நஷ்டம் தான். நான் போயிட்டு நீங்கள் அடுத்த டைம் வாங்க சொல்லி கூப்பிட்டு நான் வந்து இது எனக்கு நஷ்டமான நஷ்டம் தான்.
எப்படி
பஸ்ஸு காசெல்லாம் நான் இருந்தே வாங்கிட்டு போகிறேன்.
போயிட்டு போயிட்டு வா, இருந்துட்டு வா, இருந்துட்டு போன்னு நான் உன்கிட்ட சொல்லல. மொத்தத்துல இதுக்கு எனக்கும் சம்மந்தம் கிடையாது, வெளியே போ. டேய், இதுக்கு எனக்கும் சம்மந்தம் கிடையாது, வெளியே போ. கூட்டிட்டு போ, கூட்டிட்டு வந்து ஆளை கூட்டிட்டு போ.
சரி, நம்ம லோக்கல் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண லோக்கல் போ ஆமாம்மா, அப்படித்தாம்மா கேட்பாங்க.
அதிகாரமா பேசுறிய. அவன் என்ன அம்மாங்க எப்படிதான் கேப்பா?
எப்படிம்மா கேட்க மாட்டாங்க?
எப்படிதான் கேப்பா?
எப்படி கேட்க மாட்டாங்கன்னு நான் கேட்குறேன். இல்லை இல்லை, எப்படி நான் கேட்க மாட்டாங்க?
எப்படிதான் கேப்பா?
எப்படி கேட்க மாட்டாங்க?
நீ குடுக்கத்துல அடிச்சுட்டால விடுதா, அடிச்சுட்டால விடுதா.
ஒரு ஏடா ஐயாயிரம் கடன் வாங்கியிருக்கேன், நான் ப்ரூஃபோட வச்சிருக்கிறேன்.
டேய் டேய், அடிச்சுட்டால விடுதா, அடிச்சுட்டால விடுதா.
எனக்கு என் மாவனுக்கு சம்மந்தமே இல்லைனா அப்போ உங்க மாவனை எங்க இருமா போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். உங்கள் பையனுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட கேட்டுக்க கூடாது.
என்ன போ. ஆ,
உங்கள் பையனுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் எங்களை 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 கோச்சிக்க கூடாது.
ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு தானே பிரச்சனை பண்ணுவான்.
உங்கள் பையனுக்கு இருல, உங்கள் பையனுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் கேட்டுக்க கூடாது. ஏன்ப்பா அப்படி பண்ணுன, என் பையன் வாழ்க்கையை ஃபியூச்சரை நாசமாக போச்சு அப்படி நீங்கள் சொல்லக்கூடாது.
எப்படி எப்படி
எப்படி வேணாலும் நடக்கும், எப்படி வேணாலும் நடக்கும். நான் பத்து பேரை கூட்டி வந்தாலும் கூட்டி வருவேன், போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
பத்து பேர பத்து பேர
வாங்கின காசை கொடுக்க முடியாமல் பையனை ஒழிச்சு வச்சுட்டு இருக்கிறீங்க, நீங்கள் என்னமா வக்காலத்து வாங்கிட்டு இருக்கீங்க?
ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு மெனக்கட்ட ஆளை எது செய்யணும்?
அம்மா ஐயாயிரமோ ஐம்பதாயிரமோ ஐநூறுரூவா இருந்தாலும் காசு காசு தான். வாங்குற காசை கொடுக்க முடியலன்னா பேச தான் செய்வாங்க கடனாளிங்க, புரியுங்களா?
ஆ, எது செய்யணும்?
வாங்கின காசை கொடுக்க தெரியலனா பேச தான் செய்வாங்க.
அந்த அவன்கிட்ட அவனையும் கூட்டிட்டு போய் அவனுக்கு
ஆ அவன் காசு அப்படி தான் ஏமாத்த பார்த்தீங்க. அவன் ஏதோ போராடி வாங்கினால வாங்க முடிஞ்சிச்சு. அவன் காசு இல்லைன்னா ஏமாத்திருப்பீங்களே, வாய்க்குள்ள போட்டிருப்பீங்களே.
அவன் ஏமாளி இருந்தவனாக்கா நீ இந்த வந்த வைக்க அப்படிதான் போவ.
ஆ
டேய், உனக்கு எது செய்யணும்?
ஃபோன் பண்ணி செல்லம் அம்மு குட்டின்னு பேசி ஐயாயிரம் வாங்கி ஏமாற்றிக்கிட்டு இன்றைக்கி என்னன்னா என் பிள்ளைக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, என் பிள்ளைக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்?
என் பிள்ளைங்க எனக்கு சம்மந்தம்
வாங்கின காசுக்கு சம்மந்தம் இல்லைன்னு எப்படிம்மா சொல்லுவீங்க? வாங்கின காசுக்கு எப்படி சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவீங்க நீங்கள்?
என் பிள்ளைங்க எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாங்க.
சொல்லுங்க. ஆ வாங்கின காசுக்கு எப்படி சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல
இல்ல வாங்கின காசு
ஏய், நான் சொல்லதான் செய்தேன்.
முடியும்? ஆ சிவா வாங்கியிருக்கேன், நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். சிவா வாங்கியது ப்ரூஃப் இருக்குங்கிற ஏன்னா அதுக்கு ப்ரூஃப் ப்ரூஃப் இருந்து இருடா, எப்படா ப்ரூஃப் இருக்குன்னு சொல்லி எப்படா?
நில்லு நில்லு
ஏ இருடா, அவங்க பெத்த பையன் தானே, ஏன் ஒரு ஃபோன் பண்ணி சொன்னேன் இப்போ இப்போ சொன்னேன்னா?
நில்லு நில்லு, நான் பேசிட்டு நில்லு. இல்ல அம்மான்னு கூப்பிட்டா தப்பா?
ஆ
அம்மானி அவன் அம்மானி எதை கூப்பிட்டான்?
என்னது?
என்ன அம்மா, என்ன அம்மா?
ஆமாண்டா, ஏ எங்கள் அம்மாவை தான் அதானே கேட்பாங்கடா.
பெத்த அம்மாவா
ஏண்டா பையன் வாங்கின காசுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னா நீங்களே என்னம்மா அம்மான்னு தான் கேட்பாங்க.
அந்த பையனை பெத்த அம்மா
ஆ நீங்கள் எந்த நீங்கள் என்ன அம்மான்னு தான் கேட்பாங்க.
இல்ல நான் நில்லு இல்ல நில்லு நில்லு லே நில்லு ஏய் நில்லு நில்லு நில்லு.
கேட்பாங்கம்மா, கேட்பாங்க. என்ன நீங்கள் என்ன அம்மான்னு தான் கேட்பாங்க.
டேய், அவன் கேட்டது நான் முதல்ல
வாங்கின காசு கொடுக்க முடியல, ஊர் ஊரா வாங்கி வாங்கி ஏமாத்திட்டு கிடக்குறான். அவன்கிட்ட முப்பதாயிரம் வாங்கி ஏமாத்துறான், என்கிட்ட ஐயாயிரம் வாங்கி ஏமாத்திருக்கான். ஊ ஊரோட்டு ஊரோட்டு போய் ஒழிச்சு வச்சிருக்காங்க. என்னமோ பேசிட்டு இருக்கிறீங்க.
இல்ல, நான் கேட்டேன்னு சொல்ல
நான் ஒண்ணு சொல்லட்டா?
ஆ
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
நாராயண
இவன் இவங்க கிட்ட நான்
எதுக்கு அப்படி ஆசை வார்த்தை காட்டி ஏமாத்தணுங்கிற? ஃபேஸ்புக்கில் பழகி ஆசை வார்த்தை காட்டி எதுக்கு ஏமாத்தணும் சொல்லுங்க? ஃபேஸ்புக்கில் பழகி ஆசை வார்த்தை காட்டி இன்னும் அந்த பையன் மூஞ்ச நான் பார்த்தது இல்லைம்மா. பணம் கேட்டு வாங்கி நான் ஜிபே பண்ணேன், ரெண்டு வருஷம் ஆச்சு இன்னும் கொடுக்கல. ஆ சேலத்துலேருந்து நான் எத்தனை முறை வருது? சேலத்துலேருந்து நான் எத்தனை முறை வருது? நான் கொடுத்த ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் மூணாயிரம் செலவு பண்ணிட்டு வந்து பணத்தை வாங்கிட்டு போவாங்களா?
அப்படின்னு சொல்லிட்டு நான் யாருக்கும் நான்.
இருந்தோராகி புனித.